ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் 3120 ஆசிரியர்கள் விரைவில் தேர்வு, அமைச்சர் அன்பில் மகேஷ் தகவல். இது வந்து நேற்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிக்கல்வித்துறையோட மானிய கோரிக்கை வந்து நடைபெற்றது. அதை பற்றி கண்டிப்பாக எல்லாரையும் பார்த்துருப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு தகவல் வந்து என்ன அப்படின்னா, இந்த வேக்கன்சி அதிகப்படுத்துகிற ஒரு விஷயம், காலி பணியிடங்கள், ப்ளஸ் அது இல்லாமல் அந்த பார்ட் டைம் டீச்சருக்கான ஒரு தகவல், இதெல்லாம் மோஸ்ட் ஆஃப் வந்து எதிர்பார்க்குது. பட் இது எதுவுமே சொல்கிறாங்க, ஆல்ரெடி வந்து அவங்க சொன்ன தகவலே தான் மீண்டும் வந்து பதிவு பண்ணாங்க. மாணவர்கள் சார்ந்த ஒரு தகவல், அவங்க கட்டடம் வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்றது, இது மாதிரி இது டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஐசிடி போர்டு யூஸ், இது மாதிரி சில விஷயங்களை தான் வந்து அவங்க மிக தெளிவாக வந்து எடுத்துரைச்சாங்க. மற்றபடி முன்னாடி ஸ்டேஜில் என்ன இருக்கோ பிடி பிஆர்டியோட அந்த வேக்கண்ட்டு ஃபில் பண்ணுறது, அதே சேம் வேக்கண்ட்டு. அதே மாதிரி செகண்ட் கிரேட் டீச்சருக்கான அந்த தகவல், அதே மாதிரி செட் எக்ஸாம் நடந்திருக்கு. அது முடிஞ்சதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் ப்ரொபோசல், இந்த தகவல் இது ஆல்ரெடி சொன்ன ஒரு தகவல் தான். பட் இதுல வந்து எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்றது தான் ஒரு விஷயம். இப்போ பார்ட் டைம் டீச்சருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு விஷயம் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து முதல்வர் வந்து முடிவு எடுக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லாம இந்த வருடம் இந்த ஆனுவல் பிளான் ரிலீஸ் ஆனது, அதை பேஸ் பண்ணி ஒரு தகவல் கொடுத்தது என்ன அப்படின்னா, இந்த 3120 ஆசிரியர்கள் விரைவில் தேர்வு, அதாவது பிஜி அசிஸ்டன்ட்டும் இந்த பிடி பிஆர்டி, ஆல்ரெடி நான் பிடி பிஆர்டி இன்னும் ஃபைனல் பண்ணி முடியல. அதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழ் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கு வந்து இடைக்கால தடை வந்து கொடுத்துருக்காங்க, நான் 4 வீக்ஸ்க்கோ அப்படின்ற ஒரு நியூஸ். அதை பற்றி நம்ம என்ன அப்டேட் பண்ணல, நம்ம இருக்கு. பட் இந்த வருடம் வந்து இந்த ரெண்டு வேகன்சியை வந்து அவங்க எடுத்துக்கிட்டு 3120 ஆசிரியர்கள் விரைவில் தேர்வு அப்படின்ற ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. அதுல புதிதாக 1915 முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் 1205 பட்டதாரி ஆசிரியர்களை தேர்வு செய்யும் முடிவு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொன்னது. அதே மாதிரி சட்டசபையில என்னென்னலாம் வந்து நடைபெற்றிருக்கிறது அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே அவங்க சொன்னாங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண எதுவுமே வந்து அவங்க சொல்லலை. பட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இது வந்து வேக்கன்சி இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதான் கொடுத்துருந்தாங்க. பட் அவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட்டிவாக வந்து பண்ணி, பட் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இந்த வேக்கன்சில வந்து கொடுக்கல. இனி என்ன பண்ணுவாங்க அப்படின்றதும் தெரியாது.
வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் நம்ம. அதே மாதிரி பணி நியமனம் பண்றது விரைவில் நடைபெறணும் அப்படின்றத எல்லாத்தோட ஒரு விஷயம். பட் அதுவுமே வந்து டிலே ஆகிட்டே இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பள்ளி கல்வித்துறையோட மானிய கோரிக்கையில் நடைபெற்ற ஒரு தகவல். ஸோ இந்த ஒரு தகவல் உங்களுக்கும் ஆல்ரெடி தெரியும். பட்டு நம்மளும் நம்மளோட சேனல் சார்பாக சொல்லணும், அதான் இந்த வீடியோ மேக் பண்ணது. ஸோ மிக முக்கியமாக இந்த ஆசிரியர் நியமனத்தை பற்றி அவங்க சொல்லியிருந்தாங்க. பட் இது எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்றது தெரியல. அட்லீஸ்ட் நம்ம இப்போ ஒரு ஃபிஃப்த் மந்த்ல வந்துட்டோம் நம்ம. பட் ஆல்ரெடி இருக்க இதே நம்ம என்ன ஷெடியூலே பண்ணாமல் இருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for watching.